அப்பதான் ஓட்டுன வழியா
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
தெரியும்.
என்ன உலகத்துல நிக்கிறோம்.
திரும்ப ஆகாயத்துல
கரெக்டா போயிருக்கு.
உலகத்தின் முடிவா? எங்கேயா பேசன்? ரைட், அங்கே பா. ரைட், ஆ ரைட். ஒரிஜினல் சிங் மாதிரி தான் கிடக்கு யோசனை. தொப்பி மாலையும் பார்க்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
அட தம்பி, இங்கல வா.
இங்கே குளிருதா
அடுத்த இதே உடச்சு விட்டுறா. இங்கல வா. விழுந்து விழுந்து நாங்க வீட்டை
இல்லை, கொஞ்சம் நான் சூரியனை காண்றேன் தானே. உலகத்தின் முடிவா?
தர்ம
தர்மலான் எங்க?
அப்படியே செட் பண்ணி
எங்க ஒதுக்க? என்ன செய்றீங்க? எண்டுக்கு வந்துட்டோம். ஐயோ, என்ன ஏதோ ஏதோ வந்திருக்கிறோம்.
பள்ளங்களுக்கு குதிச்சா வந்து நீங்க
எல்லாம் இருக்கிற என்னென்ன என்னென்ன இருக்கோ இல்லெல்லாம் தேடி தான் வந்தோம்.
ஒரு பாதையில சிக்கப்பட்டு புளிம்பாதை நடந்து
நீங்கள் புளிம்பால் நடந்து வர்றேன்னா பெரிய அதிசயம். ஜோவானு கட்டம் பழச்சு போச்சா? அண்ணன் அண்ணன்
பிள்ளையான ஓடல.
வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
රටේ ආර්ථිකය බේරගන්න බෑ. එතකොට තමයි අපිට මේ වතුර ලැබෙන ටික
ஐயோ ஐயோ ஐயோ
சபா சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஐயோ,
இதுல போட்டோ எடுக்கணும்.
என்ன ஃபுல் ஆயிட்டு. ஐயோ, ஆ எங்கே இருக்கு பிளேன்?
ஐயோ.
So today the frog will just here. Photo, huh? Photo. I mean, the frog, frog.
Focus.
Okay. So
எவ்வளவு disturbance rascal.
Please come. Yeah.
Paris 8500 kilometre. Paris இங்கே இருந்து 8500. பீஜிங் சீனா 5106.
என்னதுல போலாம் மேல போறோம்?
ஃப்ளைட்ல போறோம்னா இதுல எந்த அந்த தூரம்.
One more.
நாங்கள் இப்படி எடுப்போம்.
ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க, எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது.
Cheese.
ஆ ஓ புரியல.
என்ன பொழப்பு இது?
எடுத்துறாங்க அடியா.
இது என்ன உடுப்பு அரியமா இருக்கும்.
அடியடா.
ஆட்ட போனது.
ரஞ்சா வாதறா. அவங்களோட வந்து ஒரு அளப்புற கூட இல்ல. ஆனா நீங்க எங்களோட இது தெரியும்.
அடே கடைசி வரைக்கும் நான் ஒரு ஸ்டிக் கொண்டு பண்ணி வந்து கடைசி வரைக்கும் எனக்கு ஸ்டிக்கே காட்டியடா. ஆ இல்லை அப்படியே போக நீ போயிட்டு.
செல்ஃபி எடுக்கிறேன்.
என்னது?
தண்ணி பதில இருக்கீங்களா? அதுல போடல.
இதுல இருந்து அந்த நாட்டு
பாரிஸ் வந்து 8510 கிலோமீட்டர். பீஜிங் 5106 கிலோமீட்டர். பெல்ஜியம் இல்லை இல்லை
நாங்க அப்ப இவ்வளவு
8514 கிலோமீட்டர். உலகத்தின் கடைசி இடம்.
கடைசி கழிவு.
கடைசி கழிவு, கடைசி இடம் எல்லாத்துக்கும் வந்திருக்கிறோம் மக்களா. கடைசி கழிவு, கடைசி இடம் எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கிறோம்.
சபா இப்பவே கண்ணை கட்டுது.
என்ன ஐபோன் இல்ல?
இங்க அப்படி நீட்டா.
நாங்கள் அப்புறம் பவுடர் அடிப்போமா? வலிச்ச வலிச்ச மாக்கு.
இங்கே வாங்க.
ஏ நான் இண்டோரில் வச்சு இதை தான் காலத்தையே ஓட்டுறேன்.
அந்த போட்டை பார்க்கணுமே திரும்பி. கையை காட்டு, போட்டோ இப்படி கையை காட்டு.
எல்லாம் போட்டோ எடு.
இங்க பின்னுங்க பின்னுங்க வந்து கையை காட்டு, போட்டோ இப்படி கையை காட்டு.
அதான் பின்னுக்கு அரியணமா கிடக்கு.
ஏய், தொப்பியை போடு, தொப்பியை போடு. ஏய், இப்படி.
ஆ, எங்க என்ன என்ன உங்களுக்கு அதுவும் நிற்கலையே.
ஓ, அதான் என்னடா நடக்கணும்ல ஹன தூரம்.
அவங்களோட நின்று சேர்ந்து வந்து இங்கே ஆக்கினா
வருவாங்க வருவாங்க பார்த்தா ஆக்களை
அவங்களோட
எப்படி சொன்னேன் தெரியும். ஓ, அடுத்த கையை தொப்பி. ஏய், முன்னுக்கு நின்னு, முன்னுக்கு காட்டுங்க, முன்னுக்கு. அப்படியே இதை காட்டுறமே. அதை அப்படி சுத்தி காட்டுறேன், முன்னுக்கு காட்டுங்க கையை. நேரா, இந்த கையை வச்சுருங்க அப்படியே. மற்ற கையை முன்னுக்கு வைங்க, முன்னுக்கு. இல்ல, இப்படி காட்டி இதை தொப்பி இந்த கையில வைங்க.
என் ரெக்கார்ட் ஆகல.
ஏய், தெரியும் நின்று. கை தெரியும்.
என்ன கை தெரியல? அது நீ சைட்டு ரெண்டு எடுத்தா தானே.
நான் அங்க அங்க விழுகிறது அது.
இல்ல டேய், டிக்கெட்டுக்கு நில்லுங்கடா. அப்படியே அப்படியே போடு மூவிங்ல. என்ன அது ஒரு
அவ்வளோத்துக்கெல்லாம் கேமரா குவாலிட்டி காணாது. இது டோன் இல்லை.
நான் ஒரு ஸ்டெப் எடுத்து விட்டேன். இப்படி தான்.
அது மினி வேர்ல்டு இன்றைக்கு மைனர் லாஸ்ட் வேர்ல்டு, லாஸ்ட் வேர்ல்டு.
என்னடாப்பா, என்ன ஒரு ஷூட்டிங்கடாப்பா.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
அது மினி வேர்ல்டு. அது
இதை ஃபர்ஸ்ட் நான் அப்புறம் இங்க வந்து கோட் போட்டு நீங்க அங்க கவர் பண்ணி நான் கோட் போட்டு அதுல அங்க எடுக்கணும். சரி.
இல்ல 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 இல்ல.
கீழே இருந்து வரணும்.
சரி, நான் ஒர்க் பண்ணி வந்துட்டேன்.
இங்க பெல்ஜியம் வேர்ல்டன் கீழே இருந்து வா. இந்த எண்ட்ல இருந்து வா. எண்ட்ல இருந்து வா.
தர்மலா வாங்க. இந்தா இது
ஜோன் ரெண்டு
என்ன எடுப்பீங்க நீங்கள் அவங்கள்ட்ட?
கிலோமீட்டர் கணக்கு போட்டுருக்குறாங்களா? எந்தெந்த நாட்டுக்கு எந்தெந்த கிலோமீட்டரில் போகலாம்.
இங்கே கோட் தெரியும். கொஞ்சம் பின்னுக்கு தொப்பி.
தொப்பியை போட்டாதான் இதா இருக்கு.
ஹலோ.
இந்தாடி அவரு நோண்டியா
வேர்ல்டன்
நான் காட்டிட்டு தொப்பியை போட்டு.
போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க.
ரெண்டு கொடுத்தோண்டு ரெண்டு நூறு.
பிஞ்சு.
ஒரு வாரம் ஆச்சு.
இப்போ கொஞ்சம் வழியா தெரியுது. என்ன ஆயிட்டேன்னா
இங்க வேறங்க, இங்க வேறங்க, குடும்பத்தை கூட்டி கொண்டது தான் பிரச்சனை. வேறங்க என்ன செய்யற வேலையான் ஆதரவு சொல்ல வேண்டியா கிடக்கு. இதுக்கு தான் சொன்னேன் சிங்களா இருங்கோடா சிங்களா இருங்கோடான்னா கேட்டீங்களா?
கவரேஜ்.
ம் என்ன அபிமானம் ஏர்டெல் வரையிலையோ என்ன இப்போ ஏர்டெல் சும்மா வெச்ச இடத்துல கவரேஜ் வராது. இங்கே வேர்ல்டு எண்டில் வந்த ஏர்டெல் கவரேஜ் வர பண்ண என்ன இது?
டயலாக் தான் இல்லாட்டி கட்சி தான் வரும்.
ஆ இங்கത്തെ டவர் எல்லாம் இப்போ காசு ரைட், வந்துட்டு வந்துட்டு சிங்கம் வந்துட்டு தான் கவரேஜ் வந்துட்டு.
போட்டு கனெக்ட் ஆயிடுச்சு.
எத்தனை புள்ளி வந்தது? எத்தனை புள்ளி? 4 புள்ளி வந்ததோ ஒரு புள்ளி வந்ததோ? ஆ
ஆமா. ஹலோ, டேட்டா ஆன் பண்ணு டக்குன்னு டக்குன்னு டேட்டா ஆன் பண்ணு.
கவரேஜ் கவரேஜ் போக போகுது.
டேட்டா ஆன் பண்ணு.
அவர் இங்க கவரேஜ் கூடவா இருக்கு. அவரே கவரேஜ் கூடவா இருக்கு.
போட்டு வந்த பேர் வளர்த்த
உங்களெல்லாம் வளைச்செல்லாம் காட்டணும்.
வேலை இது வேலை இது.
ஜோனே மனுஷி அடிச்சு கேட்க ஒன்றும் செய்ய.
நீ வந்தானே விட்டான், வீட்டை வந்தானே விட்டான், என்ன ஜோவான்? ஆ வீட்டை வந்தானே விட்டான் நிலையில இருக்கு.
அதெல்லாம் சரியா? கேன்பரோ கனடாவா?
விசாகா எங்க டூர் போனீங்க எங்களை விட்டுட்டு?
இதோ
நேத்து எங்களை விட்டு டூர் எல்லாம்
சரிக்கு ஆட்கள் எடுக்கல போவேன்.